தமிழக சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட சட்ட முன்வரைவுகளுக்கு அனுமதி அளிப்பதில் தாமதம் செய்யவில்லை - ஆளுநர் மாளிகை விளக்கம். கோவையில் பெண் கடத்தல் விவகாரத்தில் அரசும் காவல்துறையும் அலட்சியமாக செயல்படுவதாக anbumani ramadoss குற்றச்சாட்டு. கரூர் கூட்ட நெரிசல் உயிரிழப்புகள் தொடர்பான நடுவண் புலனாய்வுத்துறை விசாரணைக்கு அவசர ஊர்தி ஓட்டுநர்கள் 2 பேர் முன்னிலை. திருவள்ளூர் மாவட்டத்தில் பெய்த கனமழை காரணமாக பாதுகாப்பு கருதி புழல் ஏரியிலிருந்து வினாடிக்கு 200 கன அடி நீர் திறப்பு. புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்வது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி திருப்பூரில் ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் ஆர்ப்பாட்டம். தமிழகத்தில் மழையால் சேதமடைந்த சாலைகள் பருவமழைக்கு பிறகு சரி செய்யப்படும் என அமைச்சர் ஏவா வேலு விளக்கம். காஞ்சிபுரம் வரதராஜர் கோவிலில் தங்க பள்ளி மாயமானதாக எழுந்த புகார் முற்றிலும் பொய்யானது என அறநிலையத்துறை விளக்கம். ராமநாதபுரம், சிவகங்கை மாவட்டங்களில் எண்ணெய் கிணறு அமைக்கக்கூடாது, அனுமதியை திரும்பப் பெற மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். திருப்பத்தூர் நகர்ப்பகுதி சாலைகளில் மாடுகள் சுற்றித் திரிவதால் ஊர்தி ஓட்டிகள் அச்சம், நகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க கோரிக்கை. வங்கக்கடலில் வரும் நாட்களில் 2 காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் உருவாவதால் வடகிழக்கு பருவமழை தீவிரமடையும் என தகவல்.